இங்க இருக்கிற விவசாயிகள் எல்லாம் வந்து கவுத்த மாட்டி அளவுக்கு நிலைமை இருக்குது. இந்த குறை நீ கேட்டே ஆகணுங்கய்யா.
தண்ணி குடிக்கிறதுல இருந்து இல்லைங்க ஐயா. நீங்க தான் பாத்து நம்ம ஆட்சியில கொண்டுட்டு வந்து தரணுங்க.
ஒரு நிமிஷம் கீழே வந்து எங்க குறைய கேட்டு போங்கய்யா.
என்ன நீங்க சொல்றீங்க?
ஐயா, முருங்கை விவசாயிகளுக்கு மதிப்பு கூட்டி விற்கிற மாதிரி தொழிற்சாலை ஒண்ணு அமைச்சு கொடுங்க ஐயா.
முருங்கை
முருங்கைக்காய்க்கு மதிப்பு
விலை
முருங்கைக்காய் மதிப்பு கூட்டி விற்கிற மாதிரி
ஆமாங்கய்யா.
கம்மியா விக்குது.
தொழிற்சாலை அமைச்சு கொடுங்க ஐயா.
ஐயா,
இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குங்க ஐயா. விவசாயிகளுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க ஐயா. நீங்க பார்த்து அமைச்சு கொடுங்க ஐயா.
இது என்ன வருஷம் பூரா முருங்கைக்காய் காய்க்கிறதுக்கு அளவுக்கு இந்த மரம் இந்த பகுதியில மரம் இருக்கு.
ஆமாங்க
இருக்குது இருக்குங்க ஐயா.
முருங்கைக்கு அளவான தண்ணி தான் தேவைங்க ஐயா. அதனால வந்து இதுதான் அதிகம் பண்றோங்க விவசாயம்.
ஆனா அந்த தண்ணியுமே இல்லைங்க கேட்டேன்.
இப்ப அதுவும் இல்லைங்க ஐயா. நம்ம
இது எவ்வளவு ஏக்கர்ல எங்க வந்து முருங்கைக்காய் சாகு?
ஐயா ஊருக்கு எப்படி ஒரு 100 ஏக்கர் 150 ஏக்கர் பண்ணாங்க கிராமத்துக்கு.
சார், கிராமத்துக்கு
மொத்தமா எவ்வளவு
மொத்தம் ஒரு 5000 ஏக்கர், 5000 ஏக்கர் மேல 5000 ஏக்கர் மேலதாங்க ஐயா இருக்கு ஐயா.
ஒரு 5000 ஏக்கர், 5000 ஏக்கர்,
இதை விட இன்னொன்னு
ஒரு ஏக்கர்ல எத்தனை முருங்கை மரம் இருக்கு?
80 முருங்கை இருக்குங்க.
ஒரு 80 முருங்கை.
80.
ஆமா,
80ங்கய்யா.
ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு காய் காய்க்கும்? ஒரு மரம் எவ்வளவு காய் காய்க்கும்?
எப்படி ஒரு 8 மூட்டை ஆயிடுச்சுங்க
8 மூட்டை கம்மி.
எட்டு மூட்டைனா எவ்வளவு காய்? ஒரு கட்டுக்கு எவ்வளவு காய்?
ஐயா. எங்களுக்கு மூட்டை கணக்கு 50 கிலோ ஐயா.
6 கிலோ.
50 கிலோ ஒரு மூட்டை.
50 கிலோ
ஆமா
ஆமாங்க ஐயா.
ஐயா.
எத்தனை மூட்டை காய்க்கும்?
8 மூட்டை, 8 மூட்டை ஆயிடுச்சுங்க.
மூட்டை 400 கிலோ காய்க்கும்.
ஆமாங்க.
ஆமா
ஆமாங்க ஐயா.
வருடத்துக்கு 400 கிலோ.
ஆமா
ஆமா.
ஒரு மரம்.
ஐயா, நம்ம ஒட்டன்சத்திர தொகுதி இல்லைங்க, 70 ஏக்கர் அரளிப்புத்து குளம் இருக்குதுங்க ஐயா. அதுல வந்து தண்ணி அத்திக்கடவு அவிநாசி திட்டம் மாதிரி எங்களுக்கு தண்ணி வந்துட்டு வந்து விட்டீங்கன்னா 20
சரி, எங்க இருந்து தண்ணி எடுத்து கொண்டாந்து கொடுக்கறது சொல்லுங்க.
தண்ணி ஐயா அமராவதி
அமராவதி
அமராவதி ஆறு
பாலாறு
ஆறுல இருந்து
ஐயா.
பொருந்தலாறு அணையில வந்து உபரி நீரா போறதை வந்து எங்களுக்கு கொடுத்தா போதுங்க. சுத்தி 20 கிராம
அதுக்கு அதுக்கு எவ்வளவு தூரம் அந்த கண்மா இந்த நீங்க ஏரிகளுக்கும் நீங்க சொல்ற அந்த
35 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர்
35 கிலோமீட்டர், 35 கிலோமீட்டர்.
அமராவதி ஆறுக்கும் 35 கிலோமீட்டர்.
ஆமாங்க ஐயா.
இடையில நிறைய குளம்,
எவ்வளவு ஏரி இருக்குது?
70 ஏக்கர் இருக்குதுங்க ஐயா குளம்.
எவ்வளவு ஏரிகள் இருக்குது?
நிறைய ஏரிகள், ஒரு 200 ஏரிகள் கொஞ்சம் சின்ன சின்ன குட்டைகள்லாம் இருக்குதுங்க ஐயா.
ஏரி
அதெல்லாம் ஃபுல்லா நிரம்பி வந்துச்சா இந்த ஒரு ஒரு
சுத்தி ஒரு 20-30 கிராமத்துக்கு மேல வந்து எல்லாரும் விவசாயம் நல்லபடியா பண்ண முடியுங்க. இப்ப வானவாத்து பூமி மாதிரி தான் இப்ப விவசாயம் பண்ண முடியுதுங்க.
முருங்கைக்காய் கொடுங்க.
ஐயா இதை விட இன்னொரு கோரிக்கை ஒன்று இருக்குதுங்க. இந்த தொகுதி அமைச்சர் பண்ற வேலைங்கய்யா.
சொல்லு.
இந்த தொகுதியிலங்கய்யா கன்னிவெளி விவசாயங்கிறது வந்து மெயின் விவசாயங்கய்யா. அதுக்கு விதையில இப்ப என்னங்கய்யா, இப்ப 2021 எலெக்ஷன் முடிஞ்சுங்கய்யா. அப்ப இருந்து விலை டவுனுங்க. அப்ப என்ன பண்றாங்க இவரு, முதல்ல வந்து கம்பெனி வந்து வாங்கிட்டு இருந்தாங்க விதைய, கண்வெளி விதைய. இப்ப என்ன பண்றாரு, அந்த கம்பெனி பூரா விரட்டி அடிச்சுட்டு இவரே இறையில புரோக்கர்ல வச்சுக்கிட்டு இந்த அமைச்சர் தானே உணவுத்துறை அமைச்சர்.
யாரு இருக்கிற?
ஆமாங்க.
உணவுத்துறை அமைச்சர்
உணவுத்துறை அமைச்சருங்க.
21 எலெக்ஷன் அப்ப நல்லா டவுனுங்கய்யா. இப்ப எலெக்ஷன் வருதுன்னா இப்ப 4400 ரூபாய்க்கு ஒரு கிலோ கண்ணிவெளி விதைங்க. விவசாயத்தை கம்மியான விலைக்கு தான் இப்ப விதைகளை வாங்கி வச்சுக்கிட்டு புரோக்கர் மூலியமா விலை வர்றப்ப இவங்க அப்படியே வித்துக்கிறதுங்க. இவங்களாம் ஆள் செட் பண்ணி, அதாவது நம்ம கவர்மெண்ட் வந்துச்சுன்னா
அதாவது வந்து வெளியில இருக்கிற வியாபாரி வந்து வாங்க முடியுது.
வாங்க முடியாது.
ஆமாங்க, இவங்க வாங்கிட்டு இருக்காங்க.
இவரோட
இது நல்ல பண பயிர் சொன்னியுமே இவரே புரோக்கரை செட் பண்ணி
இப்ப நான் என்ன செய்யணும் சொல்லுங்க.
நீங்க வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து
அரசு கொள்முதல் பண்ணி
ஏற்கனவே இருக்கிற மாதிரி வெளியூர் விவசாயிகள் வந்து இந்த கண்மொழி விதையை வந்து கொள்முதல் செய்யும்.
இதுக்கு ஒரு நலவாரியம்
கொள்முதல் செஞ்சு விவசாயிகளுக்கு அரசே அதை
கவர்மெண்டே கொண்டு நிர்ணய விலை வைக்கணுங்க.
சரி, இந்த விதை எதுக்கு பயன்படுத்துறாங்க?
எடுத்துக்கணுங்கய்யா.
இதை வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க.
மருத்துவத்துக்காக பயன்படுத்துறாங்க ஐயா.
வெளிநாட்டுக்கு
ஆமா,
இந்த வாட்டி கிழங்கு ஒரு கிலோ வந்து 800 ரூபாய்க்கு போயிருச்சுங்க. இப்ப நாங்க வந்து அதிக விலை கொடுத்து வாங்கினோம்னா அடுத்த கிலோ 1000 ரூபாய்க்கு வந்துடும் விலை. ஏன்னா அந்த மாதிரி குறைச்சிடுறாங்க. ஆட்சி கரெக்டா கவர்மெண்ட் எலெக்ஷன் வர்றப்ப விலை கூட்டிக்கிறாங்க.
செஞ்சு கொடுக்குறப்பா.
கொம்பட்டி பகுதியில சரிங்க.
ஐயா.
பிரச்சனை கொஞ்சம் பெருசா இருக்குதுங்க.
முருங்கைக்கு ஒரு வெளி பெற்றோம் நாங்க. முருங்கைக்கு உங்களுக்கு
முருங்கைக்கு கண்டிப்பா
முருங்கைக்கு
தேவையான வருமானம் வர்ற மாதிரி
தொழிற்சாலை அமைச்சு கொடுங்க ஐயா.
தண்ணி குடிக்கிற கூட இல்லாம இருக்குதுங்க ஐயா.
நாங்க வந்து மதிப்பு கூட்டு இது பண்றோம். அதே மாதிரி கண்மொழி விதை வந்து உங்களுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கிறதுக்கு அரசு உங்களுக்கு உதவி செய்யும்.
சொல்லு பாலே மறந்து மறந்து சொல்லு பாலே.
சரி,
ஐயா, இதை விட ஐயா இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட் ஐயா. உங்களால பயன்பட்ட விவசாயி நான் எப்படி கேட்டீங்க, 2014 பதவி ஏற்றோன்னே தக்கல் சர்வீஸ் ஒண்ணு கொண்டு வந்தீங்க. அதனால இன்னைக்கு 30 ஏக்கர் விவசாயம் பண்ணி நான் நல்லா இருக்கேன். நான் அதுக்கு முன்னாடி 4 தடவை அந்த கஷ்டப்பட்டு போராடி சர்வீஸ் கிடைக்கலீங்க. அந்த 2,75,000 கட்டினா 3 நாள்ல சர்வீஸ் வாங்கின முதல் விவசாயி நான் தானுங்கய்யா. இன்னைக்கு நான் நல்லா இருக்கேங்க விவசாயம் பண்ணி.
நீங்க வந்தாதான் விவசாயம் நல்லா இருக்க முடியுங்க
ரொம்ப நன்றிங்கய்யா.
அதுதான் கேஸ் போட்டுக்கிறோம் என் மேல.
ஐயா.
எங்களை போட்டு தக்கல் கொடுத்தவங்கள
சரி, ஆமா,
ஆமாங்கய்யா,
அது தவறுன்னு நான் பாத்துக்கிறோம்.
சரி.
கண்டிப்பா நம்ம
நீங்க
ஐயா,
ஆட்சி வந்து பண்ணி கொடுங்க.
2026 நீங்க தான் வரணுங்க ஐயா.
நீங்க தாங்க
விவசாயிக்கு தான் தெரியும் விவசாயியோட கஷ்டம்.
80% விவசாயிங்க
நீங்க ஆட்சிக்கு வந்தே ஆகணும் ஐயா.
விவசாயிகளுக்கு 2 முறை பயிர்க்கடன் தள்ளுபடி
தள்ளுபடி செஞ்சிருக்கிறீங்க ஐயா.
ஆமாங்க ஐயா.
விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் 24 மணி நேரம்.
இப்ப கரண்டே இருக்கிறது இல்லைங்க ஐயா.
அது மாதிரி குடிமராமத்து திட்டத்தை கொண்டாந்து அங்க இருக்கிற ஏரிகள் எல்லாம் தூர்வாரப்பட்டு அதை வந்து ஆழப்படுத்தப்பட்டு பெய்த மழைநீர் சேமிச்சு நிலத்தடி நீர் உயர்ந்து இன்னும் நிறைய செய்யும்.
இப்ப கரண்டே வர்றது இல்லைங்க. கண்டிப்பாங்க ஐயா. நம்ம ஆட்சியில
நீங்க வைக்கிற கோரிக்கையெல்லாம் அதிமுக ஆட்சி வளர்ந்த உடனே நிறைவேற்றத்துக்கு.
ஐயா ஐயா நம்ம ஆட்சியிலங்க குளத்தையெல்லாம் தூர்வாரி அந்த வண்டல் மண்ணை வந்து இலவச விவசாயிகளுக்கு கொடுத்தீங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
இப்ப என்ன தெரியுமா நடக்குதுங்க?
மண்ணு பூரா
காசுக்கு வந்து
ஒரு யூனிட் மண்ணல்னா 600 ரூபாய் புரோக்கரை வச்சு சீட்டு காசு போட்டு பாவம் பண்ணி அடிக்கிறாங்க. ஒரு வீடு வாசல் கட்டணும்னா கூட மண் ஓட்ட முடியலைங்க.
இதெல்லாம் நிறுத்திடலாம்.
சரி
சரி
ஏற்கனவே அதிமுக ஆட்சியில குடிமராமத்து திட்டம் எப்படி செயல்பட்டதோ அதே முறை செயல்படும்.
சரி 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 சரி.
சரி, ரொம்ப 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 நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.
எடப்பாடியார்.